அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏதாவது வேணுமா? சைகையில் கேட்க, எவ்வளவு நாளைக்கு இப்படியே? நான் செத்திருக்கலாம். வேதனையுடன் சைகையில் மஞ்சு சொல்ல, உன்னோட உருவத்தில் தான் என்னோட அம்மாவை பார்க்குறேன். மறுபடியும் என்ன அனாதை ஆக்கிடாத சொல்லிவிட்டு I love you சைகை காட்டுகிறான் மகி. அதை கண்டு அழுகிறாள் மஞ்சு. உனக்கு இப்படி ஒரு வாழ்க்கை தேவையா? மனசுக்கு பிடிச்சவங்களுக்காக வாழ்கிறது தான் வாழ்க்கை. நான் என் மனசுக்கு பிடிச்ச உனக்காக வாழ்கிறேன். என்னால் உனக்கு எந்த ஒரு பயனுமே இல்லையே. நான் தேவைக்காக உன்னை லவ் பண்ணலை, நீ எனக்கு தேவைன்னு தான் லவ் பண்ணின. உன்னை நினச்சா ரொம்ப கஷ்டமாக இருக்கு. நான் இருக்கேன், கவலைப்படாத. மகி சைகையில் சொல்ல அவன் வார்த்தைகளில் சமாதானம் அடைந்தாள் மஞ்சு. இனிமே நீ வீட்டில் இருக்கணுங்கிற அவசியமே இல்லை. என்ன பண்ண போகிற? எங்க நீயே சொல்லு பார்ப்போம். உன்னை தவிர வேற எதையுமே என்னால் யோசிக்க முடியலை. கண்டிப்பாக நாளைக்கு தெரிஞ்சுக்குவ மஞ்சு.